மனுஷன் என்ன சொல்றான் அப்படின்னா, நல்ல திடகாத்திரமா இருக்கும்போது, வாயின் வார்த்தைகள் கம்பீரமா இருக்கும்போது, நான் எதையும் செய்வேன், எப்படி வேண்டுமானாலும் செய்வேன், உன்னை கீழே விழத்தலாம நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னை ஒரு பெரியவனாக இந்த உலகத்துல மனுஷன் சொல்றான். பலவீனம் வந்தாதான் தெரியும், தடுக்கி விழுந்தாதான் தெரியும். பெரியவர் யார் என்பதை புரிந்து கொள்ளாத இந்த மனுக்குலம். வேதம் சொல்லுகிறது, எல்லா தேவர்களிலும் பெரியவர் இயேசு மாத்திரமே, எல்லா மனுஷனிலும் பெரியவர் தேவன் ஒருவரே என்று யோபு சொல்லித்தரார். யோபு சொல்லித்தரார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமா இருக்கிறார். பெரியவன் என்று சொல்லுகிற மனுஷனே, நீ மகா பலமுள்ளவனா? உன்னால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியுமா? உன் வார்த்தை ஜாலங்கள் எல்லாவற்றையும் சாதிக்குமா? யோசித்து பாருங்க, எப்படி பேசிக் கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்துல, யாரை குறித்து எப்படி பேசிக் கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்க. நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, தனக்கு கீழ் நூறு பேர், ஆள் பலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, பணபலம் இருக்கு, எல்லாம் இருக்கின்ற இந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றாரு, நீர் என் வீட்டுக்குள்ள வர நான் பாத்திரவான் அல்ல, நீர் ஒருவரே பெரியவர், நான் பாவி, பாவியிலும் நீச பாவி என்று தன்னை தாழ்த்துகிற இந்த நூற்றுக்கு அதிபதி. ஆனா இன்னைக்கு மனுஷன் தெய்வத்தை எழுப்பக்கூடிய அளவுக்கு பெரியவனாய் மாறி போனானே, யோசித்து பாருங்களே. ஒரு தெய்வத்தை உருவாக்குவதற்கு மனிதன் பெரியவனாய் மாறி போனான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தாம் சொன்னபடியே உயிரோடு எழுந்த இயேசு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர் அந்த இயேசு எப்படிப்பட்டவர் தெரியுமா? தாம் சொன்னபடியே உயிரோடு எழுந்த ஆண்டவர். ஹல்லேலூயா. மனுஷன் இந்த இயேசுவை இந்த உலகத்துக்கு கொண்டு வரல, தானே இந்த மனுக்குலத்தை உருவாக்கினார். இந்த மனுக்குலம் தன்னை விட்டு, தன்னுடைய அன்பை விட்டு ரொம்ப தூரம் போகுது அப்படின்னதும் இந்த மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த இயேசு பெரியவருங்க, அந்த இயேசு பெரியவருங்க. அந்த இயேசுவின் இடத்துல நீங்க வரணும். அதைத்தான் ஆண்டவர் கேட்கிறார்.